அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, அதாவது சுக்கிர ஓரை விளக்கு எப்படி ஏற்றணும், எங்கே ஏற்றணும், என்ன அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும், என்னென்ன சுக்கிர ஓரைக்கு நம்ம ஏற்றலாம் அப்படின்ற ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ரொம்ப அருமையான மகாலட்சுமி சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை ஏற்றுற தீபங்களை பற்றி பார்ப்போம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை எப்பப்போ வருதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரியலன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, அதை விட்டோம்னா அதுக்கப்புறம் ஒன்று டு ரெண்டு வரும் மத்தியானம். அதை விட்டுட்டோம்னா அதோ நைட்டு எட்டு டு ஒம்பது. எல்லா கோயில்லையும் வந்து சுக்கிர ஓரை பூஜை பண்ணுவாங்க. ஏழரைலேருந்து ஒம்பது, அதாவது எட்டு டு ஒம்போதுன்னு போது செவன் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. செவன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து க ஒம்பது மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க சுக்கிர ஓரை பூஜை. எல்லா கோயில்லையும் அம்மன் கோயில்லையும் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய சுக்கிர ஓரை பூஜை நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறது பார்ப்போம். இதை கோயில்லையும் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்மா அம்மை அம்மாவாருக்கு நம்ம பண்ணுற சுக்கிர ஓர பூஜையை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இந்த சுக்கிர ஓர பூஜையில் முக்கியமானது நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு என்னென்ன பண்ணணும்னா, ஒன்று அரளிப்பூ. அரளியே வந்து செல்வத்துக்கு உகந்தது. அதாவது நம்ம வந்து தா தாயார் மகாலட்சுமி தாயார் சுக்கிர ஓர வெள்ளிக்கிழமை நம்ம எதுக்கு பண்ணுறோம்னாலே செல்வத்துக்கு தானே, பணத்துக்காக தானே நம்ம பண்ணுறோம். பணம் பணம் அப்படின்னும் பொழுது இந்த செல்வம் செல்வத்துக்கு வந்து நம்ம மகாலட்சுமி தாயார் அவங்களுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை வந்து நம்ம கோயில்லையும் பண்ணலாம், வீட்லேயும் பண்ணலாம். இதை மொதல் நம்ம இது மூணு விளக்கு மூணு விதமான பூஜைகள் பண்ணலாம். சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமையில் ஏற்றக்கூடிய விளக்குகள் மூணு வகையாக ஏற்றலாம். ஒன்று அரளி பூக்களால் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி ஏற்றுற விளக்கு. இன்னொன்று வந்து வெற்றிலை, வெற்றிலையில் வந்து நம்ம வெற்றிலை வச்சு ஏற்றுற விளக்கு. இன்னொன்று நம்ம பஞ்சகவ்யம் விளக்கு. இந்த வச்சுருக்கேன் பாருங்கள், பஞ்சகவ்ய விளக்கு. இந்த மாதிரி பஞ்சகவ்ய விளக்கில் ஏற்றுறது. மூணு விதமான விளக்கு தானுங்க நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஏற்றக்கூடிய விளக்கு வந்து இந்த மூணு தான். ஒன்று அரளி, ரெண்டாவது பஞ்சகவ்யம், மூணாவது வெற்றிலை. வெற்றிலைனா வெத் வெத்தலைனாலே வெற்றியை குறிக்கிறது, அரளினாலே செல்வத்தை அளிக்கக்கூடியது, பஞ்சகவ்யம்னா மகாலட்சுமியுடைய அம்சம். நம்மளே யோசிக்கலாம். அதாவது மந்திரங்கால் மதிமுக்கால்லாம் கிடையாது, ஃபுல்லாக மதிய வச்சே நம்ம யோசிச்சே நம்ம மகாலட்சுமி தாயாரை கும்பிடலாம். எவ்வளோ நம்ம எவ்வளோ வந்து நம்ம அவங்களுக்கு பிடிச்சதமான வச்சு நம்ம கும்பிடுறோமோ அவங்க அவங்களுக்கு நான் அவங்க அதை அதுக்கு அதிகப்படியாகவே நம்ம நம்ம தேடி வருவாங்க. அன்பாலே நம்ம அவங்களுக்கு நம்ம பண்ணுறதை பார்த்து இந்த அன்புமயமாக நம்ம ஒன்றி பூசலார் மாதிரி நம்ம ஒன்றி மனசொன்றி அன்புமயமாக பண்ணோம்னா வீடு தேடி மகாலட்சுமி தாயாரே ஓடி வந்துடுவாங்க. அதனால் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை ரொம்ப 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 முக்கியமானது. தொன்று தொற்று வர்றது சனாதன தர்மத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை பூஜை. முதல்ல யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ மீடியாக்கெல்லாம் வரும்பொழுது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதை எப்படி பண்ணலாம், ஈஸியாக எளிமையாக வீட்டில் எப்படி பண்ணலான்னு நான் உங்களை காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் எடுத்திருக்கேன் சுக்கிர ஓரைக்கு இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? நம்ம பஞ்சமுக விளக்கு தான் ஏற்றணும். அதாவது அஞ்சு முகம் இருக்கணும், ஒரு முகம்லாம் ஏற்றக்கூடாது. இங்கே பாருங்கள், அஞ்சு முகம் நான் நான் இந்த விளக்கு மாதிரி பித்தளை விளக்கு மாதிரி மண் விளக்கு வச்சு இருக்கு பாருங்கள், அதில் அஞ்சு முகம் வச்சுருக்கேன். இன்னொன்று அதே ம மண் விளக்குலேயே அஞ்சு முகம் குட்டியாக வச்சுருக்கேன். இது வந்து நம்ம குத்து விளக்கு மாதிரி இருக்கும், இது சாதாரண விளக்கு மாதிரி இருக்கு பாருங்க. அதுக்கடுத்து அதே பித்தளை, இது வந்து மண் இல்லையா, இப்போ இது பித்தளையிலேயே அது கொஞ்சம் உயரமாக அதில் அஞ்சு முகம் இருக்குது. அதுக்கப்புறம் செராமிக்லேயே அஞ்சு முகம் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து நான் இது வந்து நம்ம ஏற்றக்கூடிய பஞ்சகவ்ய விளக்கு. இப்போ செம்புலேயுமே அஞ்சு முகம் வச்சுருக்கேன் பாருங்கள். இத்தனை ஏற்றணுமா அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு மாடலுக்காண்டி வச்சுருக்கேன். அதாவது இப்படி கிடைச்சாலும் அஞ்சு முகம் வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி குட்டியாக அகல் விளக்கில் அஞ்சு முகம் கிடைச்சாலும் வாங்கி எடுத்துங்க. அப்படி இல்லைனாலும் வீட்லேயே நீங்கள் இந்த மாதிரி குட்டியாக வச்சுருந்தாலும் ஏற்றுங்க. இன்னொன்று, நீங்கள் வந்து வீட்லேயே பெரிய அஞ்சு முகம் விளக்கு எனக்கு குத்து விளக்கு இருந்தாலும் அதுலேயும் ஏற்றலாம். இங்கே பாருங்கள், வீட்டில் இந்த மாதிரி எனக்கு குத்து விளக்கு அஞ்சு முகம் விளக்கு வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த விளக்கையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வீட்டில் என்ன விளக்கு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு கொண்டு போனோம்னா அகல் விளக்கு கொண்டு போய் நீங்கள் அது கடையிலேயே விற்கிறாங்க இப்போ, அங்கே கூட அஞ்சு முகம் வாங்கி ஏற்றலாம்னு பெரிய அகல் விளக்கு அஞ்சு முகம் ஏற்றலாம். இன்னொன்று, இந்த அஞ்சு முகம் ஏற்றுறதுல நீங்கள் எண்ணெய் வந்து ஒன்று இலுப்பை எண்ணெய் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணணும். ஏன்னா தாயாருக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது நெய், பஞ்சகவ்யம் நெய். அந்த நெய் தான் பசுமாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த நெய் ரொம்ப முக்கியம். நெய்யிலேருந்து தான் மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம விளக்கு நம்ம ஏற்றணும். இன்னொன்று சொல்லலாம், வெள்ளியில் ஏற்றலாம். வெள்ளிலையும் நெய் ஊற்றி நீங்கள் ஏற்றலாம் வீட்டில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மிக சுலபமாக எப்படி ஏற்றுறதுன்னு சொல்லலாம். இப்போ வெள்ளி விளக்கு சில வீட்டில் இல்லை, அஞ்சு முகம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் நம்ம எளிமையாக போயிடுவோம், மண் விளக்கே போயிடுவோம். நம்ம சில பேர் பித்தளையில் வச்சுருப்பாங்க, காமாட்சி விளக்கு தான் வச்சுருப்பாங்க, அஞ்சு முகம் இருக்காது. அதனால் இது எதுக்கு மண் முகம், மண்ணிலே வந்து அஞ்சு முகம் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. வீட்டில் என்ன இல்லைன்னு வாங்கிக்கோங்க. இது பத்து ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும், கோயில் கடையில் வாங்கிக்கோங்க. இன்னொன்று, நானே ஒரு ஐடியா பண்ணி தான் இந்த ப இந்த மாதிரி எந்த விளக்கில் இந்த ப வச்சுருக்க இந்த பஞ்சமுகம் இருக்கு இல்லையா, இதில் என்ன பண்ணிருக்கேன், அடியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பஞ்சகவ்யத்தில் நான் பண்ணி ஒரு இது மாதிரி ரவுண்டாக வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அது மேலே வச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும், நமக்காக தோணும், நல்ல ஐடியாஸ் நல்லா வரும். அந்த நம்ம என்னென்ன பண்ணால் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கிறது தான். நம்ம நம்ம ம மூளையை வச்சு யோசிக்கணும், நம்ம நம்மளாக யோசிச்சு பண்ணலாம். இப்போ அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ பஞ்சகவ்ய அந்த உருண்டை மேலே நான் அதை வச்சுருக்கேன். அது இல்லாமல் பஞ்சகவ்ய விளக்கும் இங்கே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மாடலுக்கு தான் காட்டியிருக்கேன். ஒன்று மண்ணிலான குத்து விளக்கு, அதுக்கப்புறம் மண்ணிலான அகல் விளக்கு அஞ்சு முகம், அதுக்கப்புறம் பித்தளையில் சின்ன சைஸ் குத்து விளக்கு காட்டியிருக்கேன், செராமிக்கில் காட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து மாடலுக்கு காட்டுறது. அதாவது ஒரு விளக்கு ஏற்றலாம் போதும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் ஏற்றணும். அதாவது சாயந்தரம் நீங்கள் கோயிலுக்கு கூட சாயந்தரம் போய் ஏற்றலாம் கோயிலில். இப்போ வீட்டிலனா நீங்கள் ஆறு டு ஏழு காலையில் சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் ஆறு டு ஏழு ஆறு டு ஏழு வந்து சுக்கிர ஓரை, அதில் தாராளமாக ஏற்றலாம். அது இல்லாமல் அதை விட்டுட்டா ஒன்று டு ரெண்டும் நீங்கள் ஏற்றலாம். அது சுக்கிர ஓரையில் வர வெள்ளிக்கிழமை வர சுக்கிர ஓரை ரொம்ப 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 மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு ஓரை. அந்த ஓரை நம்ம இந்த மாதிரி மொதல் வந்து அரளிப்பூவால் ஏற்றுறது.
அப்புறம் விளக்கு சொல்கிறேன் பாருங்கள், எதை அதை ஏற்றுறது? ஒன்று அரளிப்பூவால் அம்மனுக்கு ஏற்றுறது, இன்னொன்று வந்து வெற்றிலையால் அம்மனுக்கு ஏற்றுறது, இன்னொன்று வந்து பஞ்சகவ்ய விளக்கு. அந்த மூணு மூணு தீபம் தாங்க சுக்கிர ஓரை தீபம் நம்ம ஏற்றுறது விளக்கு வந்து மூணு. ஒன்று அரளி, வெத்தலை, பஞ்சகவ்யம். இதில் மூணுமே அன்றைக்கி ஏற்றணுமான்னு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அரளியில் ஏற்றலாம், ஒரு வெள்ளிக்கிழமை பஞ்சகவ்யத்தில் ஏற்றலாம், ஒரு வெள்ளிக்கிழமை வெற்றிலையில் ஏற்றலாம். வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அரளியும் இருந்துச்சு வெத்தலையும் இருந்துச்சு இந்த மூணுமே இருந்துச்சுன்னா அழகாக மூணுமே நீங்கள் சாயந்தரம் அஞ்சே முக்காவுக்கு விளக்கு ஏற்றுறீங்களே அந்த மாதிரி நீங்கள் ஏழு டு எட்டு வந்து எட்டு டு ஒம்பது வந்து நீங்கள் அழகாக நீங்கள் ஏற்றிடலாம் சுக்கிர ஓரையில். சரியா? கோயிலுக்கு போய் ஏற்றினாலும் சரி. இன்னொன்று வந்து தை வெள்ளி, ஆடி வெள்ளி, இந்த மாதிரி முக்கியமான வெள்ளிக்கிழமை வரும்போது நம்ம அழகாக மூணுத்தையுமே ஏற்றலாம். ரொம்ப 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 சந்தோஷப்படுவாங்க. இவங்களுக்கு என்ன நம்ம நெய்வேத்தியம் நீங்களே சொல்லுங்கள், யோசிங்க பாப்பா. மகாலட்சுமி தாயாருக்கு என்ன பிடிக்கும்? டக்குன்னு நமக்கு ஆதிசங்கர் ஞாபகம் வரணும். ஆதிசங்கர் பிக்ஷை ஏந்தி போகும்போது அவங்க போய் கேட்குறாரு, ஒருத்தர் வீட்டில் எதுவுமே இல்லை, அந்த அம்மா வீட்டு வாசலில் நிற்கும் போது அந்த அம்மா ஐயோ சின்ன பையன் வந்து இப்படி பிக்ஷை கேட்குறாரா நம்மக்கிட்ட இல்லையேன்னு வருத்தப்படுறாங்க. அப்போ தேடி தேடி பார்த்தா ஒரு அந்த பக்கம் அவங்க மண்பானை பெரிய அரிசி வைக்கிற சட்டி மண் சட்டிலாம் வச்சுருப்பாங்கள்ல, அதுக்குள்ளே கையை விட்டு பார்த்தா ஒரு சூம்பி போன நெல்லிக்காய், நல்ல நெல்லிக்காய் கூட இல்லை, ஒரு சூம்பி போன நெல்லிக்காய், அதுதான் அவங்க கையில் தட்டுப்பட்டு. சரி இதையாவது அந்த பையனுக்கு கொடுப்போம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. அந்த தானம், அந்த தர்மம் பண்ணுற அந்த எண்ணம், அது அதை கொடுக்குறாங்க பாருங்க. அந்த கொடுக்குறது என்ன நெல்லி, அந்த நெல்லிக்காயை கொடுக்கும்போது தானே அவர் கனக அந்த சோஸ்திரம் பாடி நமக்கு வந்து இங்கே கனகதாரா சோஸ்திரம் பாடி இப்போ பணமழையை கொட்டுறாரு. அப்போ அது ஞாபகம் வரும் நமக்கு. அப்போ நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்காய் நெய்வே நெய்வேத்தி நம்ம வைக்கணும். அதே மாதிரி எலுமிச்சை பழமும் வைக்கலாம். ஆனால் நெல்லிக்காய் தான் நம்ம மெயினாக வைக்கிறது, நெல்லிக்காய் வைக்கணும். அந்த மாதிரி மகாலட்சுமி தாயார் நான் ஏற்கனவே இது மாதிரி சொல்லியிருக்கேன்ல, மாவிளை பித்தளை வாங்க, இல்லைன்னா நீங்கள் மாவிளை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா கூட வாங்கி அதில் உட்கார வச்சுக்கோங்க தாயாரை ஏலக்காய் மாலை போட்டு. இன்னொன்று வந்து எங்கள்ட்ட மகாலட்சுமி தாயார் கிடையாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூசலார் மாதிரி விளக்கு மட்டும் ஏற்றி அம்மனை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன காமாட்சியோ மீனாட்சியோ விசாலாட்சியோ எந்த அம்மனை உங்களுக்கு என்ன பிடிக்கும், மாரியம்மன், எந்த அம்மனை பிடிச்சாலும் மனசுக்குள்ளே மகாலட்சுமி தாயார், பத்மாவதி தாயார், எந்த அம்மனை வேணாலும் மனசுக்குள்ளே அப்படியே நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் விளக்கை ஏற்றுங்க. சுக்கிர ஓரையில் நல்லதே நடக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு விளக்கு ஏற்றி காட்டுறேன், விவரமெல்லாம் சொல்லிட்டேன்ல, விளக்கு ஏற்றி காட்டுறேன். இப்போ ஒரு விளக்கு அரளியால் அலங்காரம் பண்ணியாச்சு. அடுத்து வெற்றிலை. வெற்றிலை எப்படி வைக்கணும்னா நல்லா மஞ்சள் அந்த வெற்றிலையுடைய முனை அம்மனுக்கு நேராக இருக்கணும். அந் வெற்றிலையுடைய முனை அம்மனுக்கு நேராக இருக்கணும், காம்பு நம்ம பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அது மேலே அழகாக இப்படி விளக்க வச்சிட வேண்டியது. இதுதாங்க வெற்றிலை தீபம். இதை நீங்கள் அஞ்சு வெள்ளிக்கிழமைனால அஞ்சு நாள் அஞ்சு வச்சு கூட நீங்கள் அஞ்சு முகம் ஏற்றினாலும் அஞ்சு வெத்தலை கூட வைக்கலாம். இல்லை ஒரு வெத்தலை வச்சா வைக்கலாம். பெரிய வெத்தலையாக இருந்தால் அழகாக ஒன்று கூட வைக்கலாம். அது உங்கள் விருப்பம். எண்ணிக்கையெல்லாம் ஒன்றா வைக்கலாம், அஞ்சா வைக்கலாம், மூணாக வைக்கலாம், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எந்த எந்த மண் விளக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு விளக்கு ஒரு விளக்கு பாருங்கள் அரளி வச்சுருக்கேன். ஒரு விளக்கில் இப்போ வெற்றிலை வைக்கிறேன். மூணுமே உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இதை நான் வச்சுருக்கேன். ஏதாவது ஒன்று ஏற்றினா போதும், உங்கள் விருப்பம். எல்லா ஏற்றினாலும் ரொம்ப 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 சிறப்பு, ரொம்ப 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 அருமையாக இருக்கும். ஒன்று ஏற்றினாலும் சிறப்பு தான். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொன்று வந்து இப்போ பஞ்சகவ்யம். இந்த மூணு இதுதாங்க நமக்கு சுக்கிர ஓரை நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு. இப்போது நம்ம விளக்கு ஏற்றுறது எப்படின்னு பார்ப்போம்.
நம்மளே யோசித்து நல்லா அழகாக பண்ணலாம். இங்கே பாருங்கள், இங்கே இந்த மேடை அந்த மாதிரி வச்சுருக்கேன்ல, பஞ்சகவ்யம் ஒரு நல்லா ரவுண்டாக பண்ணி வச்சுருக்கேன்ல, இதில் கூட நம்ம என்ன பண்ணலாம், சரி வெத்தலை ஒரு வெத்தலை அப்படி வச்சு கூட நம்ம இந்த விளக்கை இப்படி வைக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க. நம்ம ஐடியா தான், நம்மளுடைய எண்ணங்கள் தான். நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தால் நல்ல நல்ல ஐடியாவாக வரும். நல்ல நல்ல ஐடியா வரும்போது அதெல்லாம் அம்மனுக்கு ரொம்ப மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கும். இப்போ நம்ம இது மேலே வெத்தலை, ஏற்கனவே இது இன்னும் சிறப்பு பஞ்சகவ்யம், அதுக்கு மேலே வெற்றிலை சிறப்பு, வெற்றிலைக்கு மேலே நம்ம அஞ்சு முகம் வச்சு ஏற்றுறோம் பாருங்கள், எவ்வளோ சிறப்பு பார்த்தீங்களா. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த பஞ்சகவ்ய விளக்கு. நம்ம மகாலட்சுமி தாயார் பசுமாட்டினுடைய பின்பக்கம் தானே இருக்காங்க, ஃபுல்லாக எல்லா தேவதைகளும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விளக்கே எல்லா தேவதைகளுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் சமமான விளக்கு இந்த பஞ்சகவ்யம். இப்போ அரளி வச்சுட்டோம். விலை வெத்தலை வந்து அந்த பக்கம் மொ இந்த பக்கம் மொனை பார்த்து வைக்கணும்னு சொன்னேன். இது வந்து இப்போது நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தோணுனது இது. சரி இப்படியே வைக்கிறேன், இதை கடையில் ஒரு வெத்தலை வச்சு வைப்போம்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, நான் இந்த வைக்கிறேன். அதுக்கப்புறம் பஞ்சகவ்யம் இப்போ செட் பண்ணியாச்சு, அவ்வளோதான், எல்லாமே பண்ணியாச்சு. இதை உங்களுக்கு கே காட்டுறதுக்காண்டி செராமிக்கு நான் ஏற்றுறேன். இதில் கூட அதுக்கப்புறம் இது வந்து செம்பு உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இதை வச்சுருந்தேன், இதெல்லாம் ஏற்றலை. இது கா இருக்குது அஞ்சு முகன்றதுக்காண்டி நான் வச்சுருக்கேன். இது இருக்கட்டும், இதுவும் இருக்கட்டும். இப்போ வந்து உங்களுக்கு நான் ஏற்றது இந்த மூணு தான் ஏற்ற போகிறேன். இதில் ஒன்று ஏற்றி காட்டினாலே போதும். ஒரு விளக்கு அரளி, ஒரு விளக்கு இது. ஆனால் நான் நாலு விளக்குமே உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். என் கண்ணே பற்றும் போல் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அது ஏற்றும் பொழுது அவங்க அப்படியே வந்து அதில் உட்காந்த மாதிரி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லா அஞ்சு முகம் ஜோதியும் எப்படி எரியுது பாருங்கள். அந்த இலுப்பை எண்ணெய் வந்து ஆடாமல் அசையாமல் எரியுங்க. நீங்கள் அந்த எண்ணெய் வந்து இலுப்பை எண்ணெய் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா நெய். இலுப்பை எண்ணெய் ரேட்டு கம்மி நெய்யை விட, அதனால் இலுப்பை எண்ணெய் வாங்கி ஏற்றினா ரொம்ப நல்லது. நின்று எரியும். அந்த விளக்குலேயே ஒரு சுடு அவ்வளோ ஒரு அமைதி தெரியும், ஆடவே ஆடாது திரி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், என்னால் கண் கேமரா விட்டு கண் எடுக்கவே முடியல, அவ்வளோ நல்லா இருக்குது விளக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன் நான் இப்போ திருப்பியும் அந்த ஸ்டெப்பு சொல்கிறேன் பாருங்கள். மொதல் வந்து ஏன் சுக்கிர வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஏற்றக்கூடிய தீபங்கள் தான், அதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை எப்போ வரும்? காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு வந்து எட்டு டு ஒம்பது. இந்த நேரங்களில் நீங்கள் வீட்டில் வந்து அழகாக விளக்கேற்றலாம். கோயில்லையும் போயும் ஏற்றலாம். மதியம் ஏற்ற முடியாது, கோயில் மூடி இருக்கும். காலையிலையும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் சாயந்தரம் போகலாம், இல்லை வீட்டிலேயே நம்ம ஏற்றிக்கலாம். கோவிட் டயத்துல எல்லாம் வீட்டில் கும்பிட்டோம்ல, அதே மாதிரி வீட்டிலேயே அழகாக ஏற்றிக்கலாம். இதில் வந்து அஞ்சு முகம் தான் அடுத்து ரொம்ப முக்கியம். அஞ்சு முகம், இழுப்பு எண்ணெய், நெய், இதுதான் தேவை. அதே மாதிரி இதுக்கு இவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபங்கள் என்னென்ன பார்த்தா, அரளி பூகால் தீபம், அதுக்கப்புறம் வெற்றிலை நாள் வரக்கூடிய தீ விரு ஏற்றக்கூடிய தீபம், இது வெற்றிலையில் ஏற்றக்கூடிய தீபம், இது வந்து அரளி பூக்கால் ஏற்றக்கூடிய தீபம், இது வந்து பஞ்சகவியத்தினால் ஏற்றக்கூடிய தீபம். இவங்க இங்கே வந்து பஞ்சகவ்யம் வந்து நான் அடியில் வச்சுருக்கேன், அந்த தட்டு மாதிரி வச்சு அது மேலே வச்சுருக்கேன். ஆனால் மொத்தம் மூணு தீபம் தான். இது உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி இருந்தால் இது மேலே கூட விளக்கு வைக்கலாம். பஞ்சகவ்யம் விளக்கு ஏற்றுறது இல்லாமல் இதுவும் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. பாருங்கள், இந்த ஜோதி எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். பஞ்ச அந்த ப பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது எவ்வளோ வேல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா?
சூப்பராக. சில பேர் வராகி எல்லாம் கும்பிட்டு அந்த மாரி ஒளியில் வராகி தெரியல கூட சொல்லுவாங்க. எனக்கு அப்படியே இதில் அப்படியே வேல் தெரியுறாரு பாருங்க. சூப்பராக, சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குங்க. என்னால் பேசவே முடியல, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த இடத்துல இந்த இந்த பஞ்சகவியம் தட்டு மாதிரி வச்சு அது மேலே வச்சுருக்கேன். இதுதாங்க இவங்க, இதுதான் நெய்வேத்தியம். ரொம்ப ரொம்ப நெல்லிக்கனி ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த மாதிரி ஏற்றுங்க, நடக்கும். அருமையாக இருக்குது பாருங்கள். இன்னும் நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பார்த்தீங்களா. ஒன்று அஞ்சு முகம் மண் குத்து விளக்கு, பித்தளை விளக்கு, அதுக்கப்புறம் அகல்ல அஞ்சு முகம், அதற்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கு நல்லா எடி பிடிச்சி எரிய ஆரம்பிச்சது. ஃபுல்லாக எரிஞ்சு அதுவே சாம்பலாகி முடியட்டும், அது பாட்டுக்கு இருக்கட்டும். எவ்வளோ அகண்ட அதிகமாக எவ்வளோ அழகாக எரிஞ்சிட்டு வருது பாருங்கள். என் கண்ணே பொற்று போல இருக்குது. அதுக்கப்புறம் வெத்தலை அடியில் வச்சு சூப்பராக இருக்குங்களே. இந்த மாதிரி நம்ம ஏற்றினோம்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போயே வந்துட்டாங்க அவங்க, இங்கே தான் இருக்காங்க. ஓகே, சூப்பர். மகாலட்சுமி தாயாருக்கு பாட்டு என்னென்ன நீங்கள் பாடலாமோ, ஐகிரி நந்தினி பாடலாம், ராகுகால பூஜைக்கு பாடுற மங்கள ரூபி பாட்டு பாடலாம், என்னென்ன உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பாட்டெல்லாம் நீங்கள் பாடலாம். பாடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசு அன்பால் அப்படியே நீங்கள் மனசுக்குள்ளே அப்படியே இருந்தீங்கன்னா நம்ம இது சகாதேவன் மாதிரி அப்படியே கிருஷ்ணர் அப்படியே கட்டி போட்ட மாதிரி தாயார் அப்படியே அன்பால் கட்டி போட்டுடலாங்க. ஓகேவா? சூப்பருங்க, சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம். பார்த்தீங்களா, விளக்கு பார்க்குறதே எவ்வளோ நல்லா இருக்குது. நல்ல விஷயங்களை பார்ப்போம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.